Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு வந்து நம்ம வந்து பச்சை பயிறு எடுத்துருக்கோங்க. பாருங்கள், இதுதான் பச்சை பயிறு. இந்த பச்சை பயிரில் வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து ஃபைபர் கண்டென்ட்டும் நிறைய ஜாஸ்தி இருக்குது. ஸோ இது அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு டயட்டு தான் நமக்கு கொடு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது. இது நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களை என்ன பண்ணுவோம்னா நல்லா அவிச்சு எங்கள் அம்மாலாம் சர்க்கரையும் தேங்காய் பூ துருவி போட்டு தருவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ இது நான் கரெக்டாக ஒரு கப் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டில் நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துக்கலாம்னா அதுக்காக கருக விட வேண்டாம், நல்ல ஒரு வாசனை வரும் இதை வறுக்கும் போது. ஃபஸ்ட்டில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுட்டு நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சு. இந்த மாதிரி வாசனை வந்துச்சுனாலே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வாசனை தான் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் இந்த மாதிரி அவிச்சிட்டு அதில் சர்க்கரையும் தேங்காய் பூ துருவி போட்டு சாப்பிட்ருக்கீங்க. இல்லைன்னா நல்லா வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா எங்கள் அம்மாலாம் இடித்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு உருண்டை உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக அப்போ ரெகுலராக நாங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு இது. ஸோ இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா ஒரு வெல்லம் வந்து முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை உருக்கி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு கப்புக்கு நான் கரெக்டாக ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை அடுப்பில் போட்டுக்கலாம். அதே மாதிரி தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம். ஒரு கப்புக்கு ஒரு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதே இது நீங்கள் வெறுமனையாக பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்காக வந்து அவிச்சிட்டு காரம் போட்டு நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டு நீங்கள் தாளித்து கொடுத்தாலும் சூப்பர் தான். பட் இது வந்து நம்ம ரெண்டு ஒரு வாரம் வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். நிறைய தண்ணி ஊற்றாங்க. இந்த பாருங்களேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அது மெல்ட் ஆகட்டும். இது சிம்மில் போட்டிருக்கேன். மெல்ட் ஆகுக்குள்ளே இது வந்து பாருங்கள் நல்லா ஓரளவுக்கு ஆறிடுச்சு கொஞ்சம் ஃபேனில். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ண போகிறோம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். முதல்ல அந்த உளுந்தை போட்டுக்கோங்க. இந்த பச்சை பயிறு கூடவே இன்னும் கொஞ்சம் நமக்கு சத்து கொஞ்சம் கூட கிடைக்கணும்னா நான் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. கூடவே நீங்கள் பாதாம் பருப்பு சேர்த்துக்கிட்டாலும் சரி, ஒரு பத்து பாதாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பிஸ்தா இருக்குது, பிஸ்தா சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். இன்கேஸ் உங்கள்கிட்ட இந்த பா பிஸ்தா பாதாம் அது எதுவுமே இல்லைன்னா நல்லா வந்து நிலக்கடலை நல்லா நிலக்கடலையை வறுத்துட்டு தோல் எடுத்துகிட்டு அதையும் அது கூட போட்டுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணலாம். இப்போ இதுவும் வந்து நமக்கு பாருங்கள் நல்லா வந்து மெல்ட் ஆகிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்க. மேக்ஸிமம் நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாகுபதெல்லாம் தேவையில்லை. இப்போ நமக்கு நல்லாவே என்ன ஆயிடுச்சு, உருகிடுச்சு, கரைஞ்சிடுச்சு. இப்போ திரும்ப அதை ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இது ஈஸியாக செய்யக்கூடியதான ஒரு சூப்பர் ஸ்நாக். ஒரு ஸ்பூன் நம்ம வந்து இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இது பாருங்க, நான் பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒன்று ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது கூட நான் வந்து பாருங்க முந்திரி பருப்பு போட போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஒரு லட்டு மாதிரி தான் பிடிச்சி சாப்பிட போகிறோம். அந்த லட்டுக்கு இன்பிட்வீனில் இந்த மாதிரி முந்திரி பருப்பு உடச்சி போட்டு அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கேஷ்யூ நட் வந்து நல்லா வந்து முந்திரி நல்லா வறுபட்டுட்டு இந்த டைமில் நம்ம மாவு எடுத்து அதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டு கொஞ்ச நேரம் நம்ம அந்த சிம் பண்ணிக்கோங்க ஸ்டவ்வை. நல்லா சிம் பண்ணிவிட்டு பொடி பண்ண மாவு எல்லாத்தையும் இதில் போட்டு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கோங்க. நல்லா போட்டு வருங்க. இப்போவுமே எப்படி வாசனையாக இருக்குது தெரியுமா? நெய்யிலே வறுத்துருங்க. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா நெய்யிலேயே போட்டு கிளறியாச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்களேன், இதை லைட்டாக நான் சூடு பண்ணிக்கிட்டேன். சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போடுங்க. அப்போ தான் அந்த வாசனை இருக்கும். எப்போவுமே எதுலேயுமே ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, செம்ம வாசனையாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ நம்ம இதை தூக்கி அதில் தான் ஃபில்டர் பண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நமக்கு இப்போ ஏலக்காய் பொடிலாம் போட்டிருக்கோமா, நமக்கு அதனுடைய வாசனை மட்டும் தான் தேவை. மொத்தமாக ஊற்றிடாங்க, நமக்கு இதுக்கு வந்து நிறைய ஒரு வேளை தே தண்ணி ஆயிர போகுது. அதனால தான் நான் சொன்னேன் ரெண்டு ஸ்பூன் நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதும். கொஞ்சமாக நான் இப்போ வந்து ஊற்றுறேன். இந்த அளவுக்கு நான் வச்சுட்டேன். மீதி மட்டும் ஊற்றிட்டு அது நல்லா சூடாக இருக்கா, இப்போ இதோடையே சேர்த்து கலருவோம். உங்களுக்கு லட்டு பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஏன்னா சூடாகவே இருக்கும் இது. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். இது இப்போ கை வைக்க முடியாது, இது நல்ல சூடாக இருக்கும். ஸோ ஒரு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து லட்டாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து நமக்கு ஆறும். பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு மீதி எடுத்திருக்கேன். ஏன்னா இதை ஃபுல்லாக நான் ஊற்றலை, இதே கொஞ்சம் இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு க உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நான் எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறட்டும், இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது. இப்போ நான் கட்டியிருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம கிளாட் ஃபேஷனில் ஆஃபர் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். உமன்ஸ் டே ஆஃபருக்காக நம்ம சாட்டர்டே போட்ட மாதிரி மண்டே இன்றைக்கும் நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம விற்றது. இன்றைக்கி வந்து ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்கோம். இதில் வந்து அழகான கலர்ஸ் இருக்குது. ஒரு அஞ்சு கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பரான சாரீ. இதான் உங்களுக்கு அந்த சாரியோட அட்டாச் ப்ளவுஸோட வரும். அது போக இன்னும் ரெண்டு வெரைட்டி கூட நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது யாருக்கா தேவைன்னா நீங்கள் கிளாட் ஃபேஷன் சேனலை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி W W W dot Glad Fashion dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து உடனே ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சாட்டர்டே கொடுத்ததுலாம் அன்றைக்கே நமக்கு மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. பட் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு செம்ம சூப்பராக நீங்கள் இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த லட்டு. இது ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். செம்ம சூப்பரான இந்த லட்டு வந்து பிள்ளைங்களுக்கு குண்டாகணும். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க, மேம் எப்படி பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, எப்படி குண்டாகிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க குண்டாயிருவாங்க. நீங்கள் கேட்கவே வேணாம். எங்களெல்லாம் பார்த்தா எப்படி நாங்கள் புசு புசுன்னு இருக்கோம், அது மாதிரி உங்கள் பிள்ளைங்களும் எல்லாம் புசு புசுன்னு ஆயிடுவாங்க. ஸோ இதே மாதிரி லட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஸ்கூல்லேருந்து வரும்போது ஏதாவது பிள்ளைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்போம். அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு பிடிக்கும். இதை எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். நம்மளுடைய லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சைஸில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டு ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. அப்பப்போ நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, ஒரே ஒரு லட்டு உங்களுக்கு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்வீட்லாம் அவ்வளோ ஒரு கரெக்டாக இருக்குது. இதே அளவாக நீங்கள் செய்யுங்க, ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே போட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்காது. இது நல்லா கரெக்டான ஸ்வீட்டு, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ அந்த லட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.